எனக்கு உன்னை பிடிக்கல.
ஓ அப்படியா, சரி நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை மட்டும் கேட்டுட்டு போ.
அதெல்லாம் கேட்க முடியாது, குட் பை.
அப்ப சரி நான் பாடுறேன், நீங்களாவது கேளுங்க.
போடி உன்னை தேடி வாழ்வ தொலைத்தேண்டி.
காணாத என் மனசுல பச்சேண்டி, வாழ்வ வாழ உன் கூட நான் சேர, வேண்டாத சாமியும் இல்ல, பார்வை பார்க்க பல காலம் உன் கூட நிழலாக வாரேண்டி, மனச கல்லாக்கி போறேண்டி, உன் வாழ்வ நீயே தரிசாக்க போறடி, உன் வாழ்வ தோண்டி நீயே புதைக்காத, அடியே உன்னை காண இந்த ஜென்மம் போகாது, என் பேரும் உன்னோட சிற காத்து கிடக்குது, வெயிட்டிங் லிஸ்டா ஏங்குது, போடி உன்னை தேடி வாழ்வ தொலைத்தேண்டி, காணாத கனவை மனசுல பதிச்சேண்டி. இப்படி பாட்டு பாடுறேன், அவ பாட்டுக்கு போறா. சரி இவ இல்லைன்னா வேற பேர் பாத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம்,
ஓ என்ன ஒரு அதிசயம்.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை நீ கேட்டுட்டு போ.
ஐயோ திட்ட போறான்னு நினைக்கிறேன். உங்க மருத்த உனக்கான பல காரணம் தேட போறேன், உன்னை நான் வாங்க போறேன்டா, படாத பட நீ பார்க்க போறடா, என் பேர உன் பேரோட சேர்க்க போறேன்டா. ஒன்னும் என்னால தாங்க முடியல, என் லவ்வ நீ ஏத்துக்கிட்டியா? ஆமாண்டா லூசு. ஓ நோ my பைத்தியக்காரி, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போலாம். வாடா போலாம்.